17.5க்கு 35.5 77குழி பசுமனை, வயது பொருத்தம் 79 ஆண்டு. 11 பொருத்தத்தில் 9 பொருத்தம் உள்ளது. கிழக்கு பார்த்து அருமையான ஒரு வரைபடம். ஸோ இதில் தலைவாசல் உச்சஸ்தானத்தில் வடகிழக்கு மூலையில் சிவபெருமானுக்கு உண்டான திசையில் இருக்குது. ஸோ இது ஈசான மூலை, அக்னி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை. ஸோ போர்வெல், மழைநீர் சேகரிப்பு சம்பு மூணும் ஈசான மூலையில் இருக்கணும். வாயு மூலையில் செப்டி டேங்க், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க். ஒரே ஒரு bedroom தான். இது மாதிரி சின்ன வரைபடம். 77 குழி, 177, 247, 355லாம் கொடுத்துருக்குறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து நாங்கள் கொடுக்குறது வந்து 600 சதுரடியிலேருந்து 5000 சதுரடி வரைக்கும் வரைபடம் அமைச்சு கொடுக்குறோம். நிறைய அன்பர்கள் எங்ககிட்ட வாங்கிக்கிறாங்க. இது மாதிரி பிளான் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு bedroom, அக்னி மூலையில் கிச்சன், ஹால். Best plan. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.